உலகில் எங்கும் அன்பு, சகோதரத்துவம், அமைதி, நல்லிணக்கம் ஆகியவை தழைத்தோங்க பக்ரீத் திருநாளில் உறுதியேற்போம் என மருத்துவர் ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பக்ரீத் சொல்லும் பாடம் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமானதல்ல, உலகில் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய பாடம் என்றும் அந்த பாடத்தை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்றும் anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தியாகத்தையும் கொடைத்தன்மையையும் போற்றும் பக்ரீத் திருநாளை கொண்டாடும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமியர்களின் 5 புனித கடமைகளில் ஒன்று ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதாகும். இக்கடமையின் ஓர் அங்கமாக ஹஜ் மாதம் 10ஆம் நாள் சிறப்பு தொழுகை நடத்தி அதன் முடிவில் இறைவனுக்காக ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை பலியிடுவதை இஸ்லாமிய மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இதற்கான நடைமுறைகளில் பல நல்ல நெறிகள் அடங்கியுள்ளன. பக்ரீத் தியாகத்தை மட்டுமின்றி ஈகை, மனிதநேயம், நல்லுறவு, சகோதரத்துவம், பிற சமூகங்களை நேசித்தல் உள்ளிட்டவற்றையும் குறிக்கும். அந்த வகையில் இது மனிதநேய திருவிழாவும் போற்றுதலுக்குரியதுமாகும். தியாகத்தை போற்றுவதே இத்திருநாளின் நோக்கமாகும். பக்ரீத் திருநாள் சொல்லும் செய்தியை புரிந்து கொள்ளாததுதான் உலகம் முழுவதும் இன்று நிலவும் அனைத்து மோதல்களுக்கும் வீழ்ச்சிகளுக்கும் காரணமாக உள்ளது. அதை புரிந்து கொண்டால் உலகில் எங்கும் வெறுப்பு, மோதல், வன்முறை நிலவாது. மாறாக எங்கும் அன்பு, சகோதரத்துவம், அமைதி, நல்லிணக்கம் ஆகியவை மட்டுமே தழைத்தோங்கும். அத்தகைய நிலையை ஏற்படுத்த கடுமையாக உழைப்போம் என்று இந்த நன்னாளில் உலக மக்கள் உறுதியேற்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேபோல பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தியாகத்தை போற்றுவதற்கான பக்ரீத் திருநாளை கொண்டாடும் உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய இறை தூதர்களில் ஒருவரான இப்ராஹிம் நெடுநாட்களுக்கு பிறகு தமக்கு பிறந்த மகன் இஸ்மாயிலை கனவில் கிடைத்த இறைவனின் கட்டளையை மதித்து உயிர் பலி கொடுக்க துணிந்தார். தமக்காக மகனையே தியாகம் செய்ய துணிந்த இறை தூதரை எண்ணி வியந்த இறைவன் உடனடியாக வானவரை அனுப்பி இஸ்மாயில் பலி கொடுக்கப்படும் நிகழ்வை தடுத்து நிறுத்தியதுடன் அதற்கு பதிலாக ஆட்டை கொடுத்து பலியிடும்படி கேட்டுக்கொண்டார். இறைதூதர் இப்ராஹிமின் தியாக உள்ளத்தை பாராட்டும் விதமாகவே உலகம் முழுவதும் பக்ரீத் திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது திருவிழா மட்டுமல்ல, இறை பக்தியை நினைவூட்டும் நாளும் கூட. இறை பக்தியையும் கடந்து இந்த திருநாள் வலியுறுத்தும் செய்தி இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும், அண்டை வீட்டாருடன் நல்லுறவை பாராட்ட வேண்டும் என்பதாகும். அதற்காகத்தான் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை பலியிடுவதன் மூலம் கிடைக்கும் இறைச்சியை 3 சம பங்குகளாக பிரித்து ஒரு பங்கை அண்டை வீட்டாருக்கும் நண்பர்களுக்கும், மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் கொடுத்துவிட்டு மூன்றாவது பங்கை தங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று பக்ரீத் வலியுறுத்துகிறது. இது அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான பாடமாகும்.
பக்ரீத் சொல்லும் பாடம் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமானது அல்ல, உலகில் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய பாடம் அதுவாகும். அந்த பாடத்தை அனைவரும் பின்பற்ற வேண்டும். உலகம் முழுவதும் உலகில் அன்பு, அமைதி, சகோதரத்துவம், நல்லிணக்கம், மகிழ்ச்சி, வளம் உள்ளிட்டவை செழிக்க வேண்டும் என்று அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.